நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனல்ல இன்னைக்கு 216வது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, லிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 30 வயது நிறைந்த ஒரு கார் டிரைவர் இரவு நேரம் திருநெல்வேலியில இருந்து ஆஃபர் முடிச்சுட்டு ஒரு நள்ளிரவு நேரம் ஒரு கிராமத்து சாலையில வந்துகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தண்ணி தாகம் அதிகம் எடுக்கக்கூடிய காரணத்தினால் ரோட்டோரத்தில் அப்படியே கவனிச்சுக்கிட்டே வரும்போது ஒரு தெருக்குழாயில வந்து தண்ணி வருவதை பார்த்து தன் காரில் இருக்கக்கூடிய வாட்டர் கேனை எடுத்துக்கிட்டு அந்த தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போய் நல்லில போய் தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு அங்கு ஏற்பட்ட ஒரு சில அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தை தான் நாம வந்து இன்னைக்கு 216வது எபிசோடாக நமது சேனல்ல வந்து பார்க்க போறோம். மேலும் நண்பர்களே, இது உங்கள் raja story, நான் உங்கள் ராஜா. மேலும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேரு உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நண்பர்களே, இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அதிபயங்கரமான அமானுஷ்ய சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அதிபயங்கரமான சம்பவமானது லிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 30 வயது நிறைந்த ஒரு கார் டிரைவர் ஒரு இரவு நேரத்திற்கு வந்து திருநெல்வேலி பக்கத்தில் வந்து ஒரு ஆஃபர் போயிட்டு தனியாக வீடு திரும்பும் வழியில் ஒரு கிராமத்து சாலையில அவருக்கு அங்கு நடந்த ஒரு அதிபயங்கர சம்பவம் தாங்க. அதாவது என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஸ்ரீனிவாசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாத்தியாருங்க, ஒரு ஆசிரியர் இருக்கார். அவருடைய அப்பா அம்மா வந்து திருநெல்வேலியில இருக்கிறாங்க. அதில் அவங்க அப்பா இறந்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு இரவு நேரத்துக்கு ஒரு 8:30க்கு மேலே அந்த வாத்தியாருக்கு ஸ்ரீனிவாசன் அவருக்கு வந்து போன் வருதுங்க. காரணம் என்னன்னா, அந்த ஸ்ரீனிவாசன் அவங்க வந்து தொழில் நிமித்தமாக வந்து அந்த ஆசிரியர் வந்து இங்கே இருக்கிறாங்க, சங்கரன்கோயில் அருகே வந்து ஃபேமிலியோடு இருக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தால் அப்பா இறந்துட்டாங்க கூடிய செய்தி வந்த உடனே வந்து லிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கார் டிரைவர் அந்த அண்ணனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி அப்பா தவறிட்டாங்க தம்பி, எங்களை கொண்டு போய் திருநெல்வேலி கிட்ட இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில் லிங்கம் அவர் வந்து ஒரு 9 மணி அளவில் வந்து காரை தயார் பண்ணிக்கிட்டு நம்ம ஸ்ரீனிவாசன் அந்த ஃபேமிலியை வந்து கூட்டிட்டு நேராக திருநெல்வேலி போகிறாங்க. அப்படி போய் அங்கே சேர்வதற்கு வந்து ஒரு 10:30 10:45 அந்த அளவுக்கு வந்து இரவு நேரத்துக்கு ஆயிடுச்சாங்க. அதற்கப்புறம் அவங்களுடைய பொருளெல்லாம் திங்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அவங்ககிட்ட சொல்லிட்டு, நான் கிளம்புறேன், துஷ்டி வீடாக இருக்குது, நைட்டு இங்கே தங்கவும் கூடாது, எனக்கு காலையில் ஒரு ஆஃபர் இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. அப்படி நேராக வந்து லிங்கம் அவங்க வரும்போது கொஞ்சம் அவுட்டரில் வந்து ஒரு ஹோட்டலை பார்த்து இரவு நேரத்துக்கு வந்து அங்கே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடி வந்து ஒரு 11 மணிக்கு மேலே ஒரு 11:15 அந்த வாக்கில் வந்து கிளம்பி மறுபடியும் அவங்க சொந்த கிராமத்தை நோக்கி வராங்க. அப்படி வந்துக்கிட்டு இருக்க வழிபாதையில் வந்து சரியாக வந்து ஒரு 11:45 12 மணியை நெருக்கி வரும்போது அவங்க கிராமத்துக்கு ஒரு 15-16 கிலோமீட்டர் தொலைவு தாங்க இருக்கும். அந்த கிராமத்து சாலையில் வரும்போது தண்ணி தாகம் ரொம்ப எடுத்திருக்குது. சரி, உடனடியாக காரில் வந்து தண்ணி இருக்கும்ல, நம்ம குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேனை தேடி பார்க்குறாங்க. கேனில் சுத்தமாக தண்ணி இல்லை. உடனடியாக அதிகமாக அவருக்கு கொஞ்சம் தாகம் இருக்குது. சரி பார்த்துக்கலாம், இது இரவு நேரமாக இருக்குது, இந்த வழிபாதையில் எப்படியும் கடை இருக்காது, இது கிராமத்து சாலையாக இருக்கக்கூடிய காரணத்தினால இந்நேரம் கடை எதுவும் இருக்காது, வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வாராருங்க. அப்படி வந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து ஒரு பர்டிகுலர் இடத்த ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணுறாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு ரோட்டடியில் வந்து தெருவிளக்கு வெளிச்சத்தில் வந்து ஒரு தெருக்குழாயும் இருக்குது. அதில் தண்ணி கொஞ்சம் சொட்டடிக்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் தள்ளி போய் வண்டியை நிப்பாட்டிட்டு அவர் காரில் உள்ள கேன் எடுத்துட்டு நல்ல தண்ணியாக இருந்தால் குடிச்சிட்டு கொஞ்சம் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாராருங்க. அப்படி வந்து கேனில் வந்து தண்ணியை வந்து நிரப்பிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது காற்றுல வந்து பயங்கரமாக வந்து அவருக்கு வந்து மல்லிகைப்பூ வாசனை வந்து நிறையா வந்திருக்குதுங்க. அது வந்து அவரையே சுற்றி முற்றி பார்க்குறாரு, என்னடா இந்நேரம் மல்லிகைப்பூ வாசனை பயங்கரமாக அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மணி வந்து 12:15 கிட்ட நெருங்கி வந்துருச்சு. அப்படியே சுற்றி முற்றி அப்படியே பார்க்குறாருங்க. அது அந்த கிராமத்தின் கடைசி தெருவு பக்கத்தில் ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய குழாய். இங்கே யாருமே இல்லை, அப்புறம் ஏன் இப்படி மல்லிகைப்பூ வாடை ரொம்ப அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாதி கேனோட டப டபன்னு அமர்த்திட்டார். காரணம் என்னென்னா, அவருக்கு கொஞ்சம் படபடன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு மனசுக்குள்ள. ஏன்னா இவர் வந்து இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்காரு, மல்லிகைப்பூ வாசனம் நள்ளிரவு நேரம், அந்த ஒரு காரணத்தினால இங்கே நிற்க வேண்டாம், நம்ம கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு காரை நோக்கி வந்துடுறாரு. காரில் ஏறிட்டாருங்க. கார் ரன்னிங்கில் ஆனில் தான் இருக்குது. காரில் ஏறிட்டு கொஞ்சம் தண்ணியை குடிக்கலாம்னு சொல்லிட்டு தண்ணியை குடிச்சிட்டு அந்த கேனை வந்து காரில் சைட்டில் வந்து கேன் வைக்கக்கூடிய இடத்துல அப்படி வைக்கும்போது ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு தலைமுடியை விரித்து கொண்டு தலைவிரி கோலத்தில் அந்த கண்ணாடி கிளாஸ், அந்த காருடைய கிளாஸ் பக்கத்தில் வந்து அப்படி ஒட்டி யாரோ நிற்பது போல இருக்குது. உடனடியாக பதறி கத்திட்டு நெஞ்சில் 2 தடவை அடிச்சுட்டு கண்ணை மூடிட்டு இப்படி முழிக்கும் போது அந்த இடத்துல எதுவுமே இல்லை. உடனடியாக அவருக்கு வந்து மனசுக்கு வந்து கொஞ்சம் படபடப்பு வந்துருச்சு. ஆல்ரெடி படபடப்பில் தான் வண்டியில் ஏறிட்டார். தண்ணியை குடிச்சிட்டு பார்க்கும்போது இந்த சம்பவத்தை பார்த்து அவருக்கு ஒரு நடுக்கம் வந்துருச்சு. இனிமே இங்கே நம்ம நிற்க வேண்டாம், நம்ம இடத்த காலி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு காரை மறுபடியும் வந்து மூவ் பண்ணி அப்படி போகிறாருங்க. ஒரு 100-150 மீட்டர் தாங்க போயிருக்கிறாரு. அப்படி போன இடத்துல வந்து கார் வந்து கொஞ்சம் முக்கி முக்கி இன்ஜின் வந்து கொஞ்சம் முக்கி அப்படியே ஸ்டக்காகி ஆஃப் ஆயிடுச்சுங்க. அப்படி ஆஃப் ஆன உடனே வந்து அவருக்கு நடு ரோட்டில் வண்டி நின்னதும் கொஞ்சம் படபடப்பு கூட கொஞ்சம் அதிகமாயிருச்சு. உடல் நடுக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சுற்றி முற்றி பார்க்குறாரு, என்னடா இது இந்த இடத்துல வந்து இப்படி கார் நிற்கிதே, நட்ட நடு ரோட்டில் வந்து என்னாச்சோ அப்படின்ட்டு சாமியை கும்பிட்டுட்டு மறுபடி மறுபடி பயத்தோட வந்து காரை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாரு. வண்டி ஸ்டார்ட் ஆகவே மாட்டேங்குது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பதட்டத்திலே காருக்குள்ளே உட்காந்துருக்கிறாரு. ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் காருக்குள்ளே இருந்து சாமியை கும்பிட்டு கும்பிட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாரு. ஸ்டார்ட் ஆகவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே இவருக்கு வந்து தெரிஞ்சுக்கிடுச்சு, நம்ம காருக்குள்ளே உட்காந்துருந்தோம்னா சரிப்படாதுன்ட்டு. என்ன கும் இருட்டாக இருக்குது, காரில் வந்து உள்ளே மட்டும்தான் லைட் எரியுது, காரை ஸ்டார்ட் பண்ண முடிய மாட்டேங்குது. இப்போ வந்து வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒன்றுமே தெரியலை. சரி நம்ம போய் டேஷ்போர்டை போய் திறந்து பார்த்து எதுவும் பிரச்சனைன்னா நம்மளே சரி பண்ணிடலான்ட்டு மனசுக்குள்ளே ஒரு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு செல்லு லைட்டை எடுத்து ஆன் பண்ணிவிட்டு வெளியே இறங்கி போகிறாருங்க. வெளியே இறங்கி போய் அந்த காரில் முன்னாடி உள்ள அந்த இன்ஜின் அந்த டோரை அப்படி ஓப்பன் பண்ணி அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்க. ஒரு நிமிஷம் வரைக்கும் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி முற்றி அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு காருக்குள்ளேயே.
அவருக்கு உள் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் ஒன்று வருது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தனக்கு பின்னாடி வந்து யாரோ நிற்பது போல இருக்குது அப்படின்ட்டு அவருக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அந்த நள்ளிரவு நேரத்துக்கு நமக்கு பின்னாடி யார் நிற்பா அப்படின்ட்டு அப்படியே சாமியை கும்பிட்டுக்கிட்டே மனசுக்குள்ள ஒரு படபடப்பு பதட்டத்தோட வந்து மெதுவாக அப்படியே திரும்பி பார்க்குறாருங்க. அப்படியே அதாவது கீழே அந்த காரு இன்ஜின் அப்படியே பார்த்த மணிக்கு குனிஞ்ச மணிக்கு அப்படியே நைஸாக அப்படி பார்க்குறாரு. ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாரு. அவர் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 2-3 அடியே தள்ளி யாரோ ஒரு நபர் இவர் பக்கத்தில் நிற்பது போல இருக்குது. உடனடியாக வந்து மறுபடியும் வந்து இன்ஜினை பார்த்துக்கிட்டே என்னடா செய்யறது, இப்போ நம்ம என்ன பண்ணலான்ட்டு அந்த இடத்துல அவருக்கு கூட கொஞ்சம் படபடப்பு வந்து அதற்கப்புறம் சாமியெல்லாம் நினச்சிக்கிட்டு சரி லைட்டை திருப்பி பார்க்கலாம், இது யார் அப்படின்னு தெரியலையே அப்படின்ட்டு கடவுளே கடவுளேன்னு சொல்லிக்கிட்டே தான் அப்படியே திரும்பி பார்க்குறாருங்க. இவர் நினச்சது சரிதான். அந்த இடத்துல வந்து யாரோ ஒரு நபருங்க, கிட்டத்தட்ட ஒரு 40-45 வயசு இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. சட்டை ஏதும் அணியாம கிராமத்து பாணியில லுங்கி மட்டும் கட்டிட்டு நிற்கிறாருங்க. அப்போ அவர் வந்து இவர் அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இவர் வந்து பதிலுக்கு அவர் அப்படியே பார்க்குறாருங்க. ஒரு 2-3 நொடி வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு என்னன்னாச்சி அப்படின்னு சொல்லி இவர் தான் கேட்குறாரு. யாரு? நம்ம லிங்கம் அவர் தான் கேட்குறாரு. அதற்கு அங்கே இருக்கிறக்கூடிய நபர் என்ன சொல்றாருன்னா, யார் நீப்பா, எதுக்கு இங்கே நிற்க அப்படின்னு சொல்லிட்டு மர்மமான முறையில் கேட்டிருக்காருங்க. அப்படி கேட்கும்போது, இல்லை அண்ணாச்சி இந்த கார் ரிப்பேரு, அதனால தான் நான் அதை சரி பண்ணிட்டு இருக்கேன், இந்த இப்போ கிளம்பிடுவேன் அப்படிங்கும்போது, எங்கேருந்து வர, உனக்கு எங்கே போகணும், சீக்கிரம் அங்கே நிற்க, அதை இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த நபர் சொல்லும்போது இவருக்கு கொஞ்சம் வந்து பயம் கூட கொஞ்சமும் வர ஆரம்பிச்சிருச்சு. உடனடியாக அப்படியே பார்த்துக்கிட்டே, இல்லைண்ணாச்சி காரை சரி பண்ணிட்டு இப்போ நான் கிளம்பிடுவேன், எனக்கு பக்கத்தில் தான் கொஞ்சம் அப்படிங்கும்போது, சரி நீ சீக்கிரம் இடத்த காலி பண்ணு, இந்த இடத்துல நிற்காத அப்படிங்கும்போது, நீங்கள் போங்க அண்ணாச்சி நான் பார்த்து போகிறேன் அப்படிங்கும்போது, நான் போகிறேன் நீ பார்த்து போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தான் நிற்கிறாரு. இவர் வந்து அப்படியே வண்டியை மறுபடி மறுபடியும் இன்ஜினை பார்க்குறாரு. இப்படி திரும்பி அவரை பார்க்குறாரு. அந்த நபர் நகழ்ற மாதிரியே தெரியலைங்க அந்த கிராமத்து நபர். உடனடியாக அண்ணாச்சி நான் போகிறேன் நீங்கள் போங்க அப்படிங்கும்போது, நீ காரில் ஏறி போகும்போத நீ இங்கே நிற்காத அப்படின்ட்டு அவர் அதே மாதிரி தாங்க சொல்லிட்டு இருக்காரு. வேறு எந்த ஒரு வார்த்தையுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. உடனடியாக இது என்னடா பெரிய வம்பா போச்சு, சரி நம்ம காருக்குள்ளே ஏறிடலான்ட்டு அவரை ஒட்டி தான் வரணும். அதுக்கு பயந்துக்கிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த டேஷ்போர்டு அந்த டோரை மூடிட்டு சைடில் இந்த பக்கமாக வந்து பேசஞ்சர் சீட் வழியாக அப்படி ஏறி அதற்கப்புறம் ஃப்ரண்ட் சீட்டுக்கு அவர் வந்து கார் பக்கம் உட்காந்துக்கிட்டாருங்க. உட்காந்துக்கிட்டு அப்படியே அவரையே பார்க்குறாரு. அவர் நகல்ற மாதிரியே இல்லை. என்னடா இது, நம்ம போனால் தான் அந்த ஆள் போகும் போல இருக்கே, யாருன்னு கூட தெரியலையே, நம்ம இந்த இடத்துல நிற்கக்கூடாது, ஆபத்துங்குதே அப்படின்ட்டு சரி நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் மறுபடி கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாருங்க. ஸ்டார்ட் ஆயிடுச்சு காரு. ஸ்டார்ட் ஆன உடனே அவர் அப்படி அண்ணாந்து பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த நபரை காணோம். என்னடா இது, இப்போதானே இங்கே ஒரு ஆள் நின்னாரு, காணோம், அதுக்குள்ளே எங்கே போயிட்டாரு, சரி என்னடா இன்னும் மர்மமாக இருக்கே இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி வந்து காரை மூவ் பண்ணி போறாரு. போகிற பதில் அந்த ஆள் இருக்காரா என்னன்னு அப்படியே ரோட்டோரத்தில் அப்படியே பார்க்குறாருங்க. எங்கேயுமே இல்லை. ஒரு விஷயமா சைடு டோர், அதாவது சைடு மிரரை வந்து பார்க்கலாம், அந்த கண்ணாடியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இவருக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி தூக்கி வாரி போட்டுருச்சு இவருக்கு. ஏன்னா காரணம் என்னன்னா, மெதுவாக மூவ் பண்ணி போகும்போது ரோட்டு வெளிச்சத்தில் பார்க்குறாரு, ஆள் இல்லை, சைடில் இருக்காரான்னு பார்க்கும்போது சைடில் அவர் இல்லைங்க. அந்த தண்ணி பிடிக்கும்போது தலைவிரி கோலத்தில் ஒரு பெண் இருந்துச்சுல்ல, பேய் போல் அந்த பெண் வந்து காருக்கு பின்னாடி வந்து நிற்பதை வந்து தெளிவாக பார்க்குறாருங்க. அப்படி பார்த்த உடனே தான் இவர் வந்து மனசுக்குள்ளே கூடமிட்டு பயமாகி உடனடியாக காரை வந்து இழுத்து பிடிச்சி நேராக வராருங்க. இனிமேல் வந்த வாதையில் என்ன இருந்தாலும் பரவாயில்ல, அடிச்சு தூக்கிட்டு போயிட வேண்டியதான்ட்டு கொஞ்சம் டேர்னிங்கு ஸ்பீடு பிரேக்கர் எதையும் மதிக்கல. 2-3 கிராமம் தள்ளி நேராக அந்த அவங்க கிராமத்தை நெருக்கி வந்துட்டாங்க. அப்படி நெருங்கி வந்து பதட்டத்தோடு அப்படியே நடுங்கிக்கிட்டே தான் வண்டி போகுதுங்க. அதுக்கு மேலே அவரால் வண்டியும் ஓட்ட முடியாது. அவ்வளோ பதட்டத்தில் வந்து நேராக அவங்க கிராமத்துக்குள்ளே வந்து அவங்க வீட்டுக்கிட்ட காரை நுப்பாட்டிட்டு அதற்கப்புறம் வந்து டக்குன்னு டோரை லாக் பண்ணிட்டு விறுவிறுன்னு இறங்கி வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போய் கதவை தட்டுறாரு. வேகமாக தட்டும்போது அவங்க மனைவி தான் கதவை திறக்கிறாங்க. ஆமாங்க, லிங்கம் அவருக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு பெண் குழந்தை இருக்குது, மனைவி இருக்கிறாங்க, அவங்க அப்பாவும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து லிங்கத்துக்கு வந்து அம்மா கிடையாதுங்க. அப்போ உடனடியாக வந்து லிங்கம் வந்து வேகமாக வந்து பூஜை அறை நோக்கி தான் போகிறாரு. மனைவி கேள்வி கேட்குறாங்க, என்னங்க எவ்வளோ நேரம் ஆயிடுச்சாங்கும் போது வந்து எந்த ஒரு பதிலும் சொல்லலை. உடனடியாக அவங்க அப்பா வந்து பையன் வந்துட்டாருங்கிறத தெரிஞ்சு லேசாக படுக்கையில் இருந்து அப்படி தலையை தூக்கி பார்க்குறாரு. பையன் நேராக விறுவிறுன்னு போய் அந்த பூஜை அறைக்குள்ளே போய் சாமியை கும்பிட்டுட்டு திருநீர் வைக்கிறத பார்க்குறாரு. என்ன விறுவிறுன்னு வந்து இப்படி பண்ணுறான், சரி எதையோ கொண்டு பயந்துட்டானோ, காலையில் கேட்டுக்கலாம், நம்ம ஒன்றும் பேச வேண்டாம் அப்படின்ட்டு அவர் அவர் வாட்டுக்கு படுத்துட்டாருங்க. மனைவி என்னங்க வந்த உடனே நேராக நீங்கள் அங்கே பூஜை அறைக்கு போகிறீங்க, நான் கேள்வி கேட்டுட்டே இருக்கும்போது ஒன்றும் இல்லாமல் வாமா போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்டுக்கு போய் படுக்க போயிட்டார். சாப்பிட்டீங்களான்னு கேட்கும்போது சாப்பிட்டாச்சு, தூங்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரவு நேரத்துக்கு வந்து தூங்குறாருங்க. தூக்கம் வரவே இல்லை. நினப்பு ஃபுல்லாமே அந்த நைட்டு நடந்த சம்பவத்தை பற்றியே தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அதற்கப்புறம் அவர் எப்படி தூங்கினாருன்னு தெரியல. அசதியில் கொஞ்சம் அவரை மறந்தே கொஞ்சம் அசந்து தூங்கிட்டாருங்க. காலையில் விடிஞ்ச உடனே வந்து அவங்க மனைவி வந்து படபடன்னு இவரை வந்து எழுப்பிவிடலான்ட்டு வராங்க. என்ன காரணம்னா, முந்தின நாள் இரவு போகும்போதே சொல்லிட்டு தான் போயிருக்கிறாரு, இந்த ஆஃபரை முடிச்சுட்டு நாளை காலையில் 9 மணி அளவில் வந்து இன்னொரு ஆஃபருக்கு போகணுமா அப்படின்னு சொல்லும்போது கணவர் இப்படி அசந்து தூங்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8 மணிக்கு மேலே வந்து தட்டி எழுப்பும்போது அவங்க மனைவி வந்து பதறிட்டாங்க. காரணம் என்னன்னா, லிங்கம் அவர் உடம்பு வந்து அனலாக கொதிக்குது, காய்ச்சல் பயங்கரமாக அடிக்குது. உடனடியாக வந்து எங்க எங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி விடும்போது தட்டு தடுமாறி எழுந்து உட்காந்து என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது, என்னங்க உங்கள் மேலே இப்படி அனலாக கொதிக்குது, ஆஃபருக்கு வேற போகணும்னு சொன்னீங்களே அப்படிங்கும்போது வந்து என்னால் இன்னைக்கு ஆஃபருக்கு போக முடியாதுமா, நீ என் தம்பிக்கு ஒரு ஃபோன் போடு அப்படின்னு சொல்லிட்டு சித்தி பையன் இசக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்காருங்க. அந்த பையனுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லி அவர் கையில் வண்டி சாவியை கொடுத்து இன்னொரு ஆஃபருக்கு வந்து போயிட்டு வாப்பான்னு அனுப்பி விட்டாருங்க. அனுப்பி விடும்போது அவங்க மனைவி வந்து படபடப்பில் கேட்குறாங்க, நைட்டு நல்லா தானே இருந்தீங்க, வரும்போதே பதட்டத்தோடு வந்த மாதிரி இருந்துச்சு, திருநீர் பூசிட்டு படுத்தீங்க, இப்போ காலையில் காய்ச்சல் அடிக்க என்ன காரணங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது லிங்கம் வந்து முந்தின நாள் நடந்த எல்லாத்தையும் அந்த சம்பவத்தை வந்து சொல்கிறாருங்க. சொல்லும்போது லிங்கத்தின் அப்பாவும் வந்து பரிதாபிச்சு ஓடியாந்து, அதனால தான் நைட்டு நீ இப்படி வந்தாப்பா, நீ வரும்போது நானே பார்த்தேன்ப்பா, நைட்டு ஒன்று அசதியில் வந்த உன்கிட்ட வந்து எதுவும் கேட்கக்கூடாதுன்னு தான் விட்டுட்டேன், இதை இப்படியே வச்சிருக்க கூடாதுப்பா அப்படிங்கும்போது மனைவி ஹாஸ்பிட்டல் போகலாங்கிறாரு சொல்கிறாங்க. உடனடியாக அவங்க அப்பா வந்து இல்லைம்மா கோயிலுக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டல் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ சமாதானப்படுத்தி அதற்கப்புறம் வந்து கோயிலுக்கு வந்து குடும்பத்தோடு எல்லாருமே போய் கோயில் பூசாரிட்டையும் வந்து இந்த மாதிரி எதையோ பார்த்து பயந்துட்டாப்புல அப்படின்னு சொல்லும்போது அவரும் வந்து சிறப்பாக ஒரு பூஜையெல்லாம் செஞ்சு இவர் பேருக்கு அர்ச்சனையெல்லாம் குடும்பத்தில் எல்லார் பேருக்கும் அர்ச்சனை பண்ணி கொடுத்து அனுப்பி விடுறாருங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலும் போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. காய்ச்சல் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது, கொஞ்சம் இயல்பு சூழ்நிலைக்கு திரும்புகிற மாதிரி இருக்குது.
ஆனால் நைட் ஆயிடுச்சுனாலே இவருக்கு வந்து மறுபடி மறுபடி ஒரு படபடப்பு காய்ச்சல் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 4 நாள் வந்து இதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. காய்ச்சல் விடும் வரும், இப்படி மாறி மாறி இருக்கிறத பார்த்துட்டு அவங்க அப்பா வந்து ஒரு யோசனைக்கு வராரு. ஏன்னா பக்கத்தில் வந்து ஒரு அல்லா கோயில், அதாவது ஒரு மசூதி இருக்குதாங்க, தர்கா, அங்கே கூட்டு போனோம்னா கொஞ்சம் சரியாக வரும், மந்திரிச்சு விட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு எண்ணம். அந்த ஒரு காரணத்தினால பையன்கிட்ட சொல்லும்போது சரிப்பா வாங்க போகலாம், ஏன்னா ஆப்பருக்கு சரியாக கூட போக முடியல, அவங்க தம்பியை தான் அப்பைக்கப்ப அனுப்பி விட்டுட்டு இருந்தார் 4 நாளாக. அந்த ஒரு காரணத்தினால அப்பா கூட வந்து எல்லாரும் ஃபேமிலியோட கிளம்பி அந்த அல்லா கோயிலுக்கு தர்காவுக்கு வந்து போகிறாங்க. அந்த மசூதி ஊழியர்கிட்ட போன உடனேமே வந்து எல்லாத்தையுமே நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. பையன் அரண்டு போன மாதிரி தான் இருக்குது, உட்கார வைங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறைக்குள்ளே உட்கார வச்சிருக்கிறாங்க. அதற்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அந்த ஊழியர் வந்து பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இவருக்கு வந்து கொஞ்சம் மந்திரிச்சு விட்டுருக்காங்க. தீர்த்த நீர், புனித நீர் மாதிரி ஏதோ நீரெல்லாம் தெளித்து மந்திரிச்சு விட்டு அதற்கப்புறம் சொல்கிறாங்க, என்ன சாமி ஆச்சு என்னன்னு சொல்லி அவங்க அப்பா கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லையா, இந்த பையன் சொல்கிற இடத்துல வந்து ஒரு பெண்ணுடைய ஆன்மா சுற்றிக்கிட்டு இருக்குது. அது வந்து குடும்ப சூழ்நிலையின் காரணமாக இவர் தண்ணி குடிக்க போனார் இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு கிணறு கொஞ்சம் தள்ளி இருக்குதாங்க. அந்த கிணத்துல விழுந்து தற்கொலை செய்து இறந்துருச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2020 இவங்களுக்கு இந்த சம்பவம் நடக்குது. அதற்கு முன்பு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பெண் அந்த கிணத்துல விழுந்து இறந்துருச்சு. அதில் இருந்தே வந்து அந்த கிராமத்து பாதையை வந்து இரவு நேரங்களில் பயன்படுத்துகிறவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து அச்சப்படுத்திடுவாங்க. நிறைய பேர்களை வந்து அது பொசஸ் பண்ணி பயங்கரமான சேட்டைகளெல்லாம் பண்ணியிருக்குது. உங்கள் பையனே வந்து அது அந்த மாதிரி தான் நினச்சிருக்கான், ஆனால் உங்கள் பையன் நேரத்துக்கு எப்படியோ தப்பிச்சிட்டார் அப்படிங்கும்போது அவங்க பையன் இன்னொரு வார்த்தை சொல்கிறாரு. ஆமாம் சாமி, இன்னொரு நபரையும் நான் பார்த்தேன், அதுவும் ஒரு மர்மமாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல நிற்காத, கிளம்பு கிளம்புன்னு சொன்னாங்க. நான் ஒரு கட்டத்துக்கு மேலே கிளம்பி காரை ஸ்டார்ட் பண்ணேன், ஸ்டார்ட் ஆயிருச்சு. அவ்வளோ நேரம் ஸ்டார்ட் ஆகாத வண்டிங்கும் போது அங்கிட்டு ஒரு நல்ல ஆன்மாவும் சுற்றிக்கிட்டாலே இது இப்போ நிறைய பேரை வந்து அதுவும் காப்பாற்றி விடுதுன்னு சொல்லிட்டு இங்கே நிறைய பேருக்கு வந்து நானே மந்திரிச்சு விட்டுருக்கேன். ஒன்றும் இல்லை, உனக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் இருக்காது, அந்த பாதையை நீ பயன்படுத்துவதை குறைச்சிக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தர்கா ஊழியர் வந்து கொஞ்சம் அறிவுரைகளெல்லாம் சொல்லி மந்திரிச்சு விட்டு அனுப்பியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் இதெல்லாம் உண்மைதானா நிஜமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிராமத்துக்கு வந்திருக்காரு. 2-3 நாளில் நல்ல முறையில் ஆயிட்டார், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்த ஆஃபர்லாம் போனால் கூட வேறு பாதையில் போயிட்டு வேறு பாதையில் வந்துடுவார். பகல் நேரம்னு அந்த பாதையில் போய் வந்து தான் இருக்கிறாராம், இப்போ வரைக்கும் இருக்கிறாராம். நைட் வந்து இந்த பாதையை வந்து பயன்படுத்த மாட்டாராம். அந்த தர்கா ஊழியர் சொன்னது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு இவர் அக்கம் பக்கத்தில் தெரிஞ்ச நபர்கள் மூலியமாக விசாரிக்கும் போது நிறைய பேருக்கு அந்த ஆன்மா வந்து பொசஸ் பண்ணியிருக்கு, பயமுறுத்தி விட்டுருக்கு. அதே போல தான் இவரையும் பயமுறுத்தி விட்டுருக்கு. இதில் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்ன, இங்கே பயமுறுத்தி காரை வந்து வேகமாக பதட்டப்பட்டு எடுத்துகிட்டு போனார் இல்லையா. போகும்போது இன்னொரு இடத்துல வந்து வண்டி ஸ்டக்காகி ஆஃப் ஆச்சு இல்லையா, அந்த இடத்துல கொஞ்சம் தள்ளி தான் வந்து அந்த ஒரு சுடுகாடும் இருக்குது. கரெக்டாக அந்த இடத்துல போய் தான் வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. கரெக்டாக இவர் அந்த கிராமத்தின் ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த குழாயில தான் தண்ணி பிடிச்சிட்டு போகும்போது இந்த சம்பவம் நடந்திருக்குதுங்க. இதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கிறது அவருக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்குது. இப்போ வரைக்கும் நைட்டு நேரத்தில் தனியாக போகும்போது அந்த பாதையை பயன்படுத்த மாட்டாராம். கூட துணைக்கு ஆள் இருந்தால் பயன்படுத்துவாராம், இல்லைன்னா சுற்றி தான் வருவாராங்க.
மேலும் நண்பர்களே, இந்த அதிபயங்கரமான சம்பவம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்களேன் அருமை நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள். மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்கன்னா பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நண்பர்களே, இது ஒன்று உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ அதிபயங்கர சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்று ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தில் சந்திப்போம்.